ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் மத்தேயு 20:27-28. உங்களில் எவனாகிலும் முதன்மையானவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு ஊழியக்காரனாய் இருக்க கடவன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்து மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? ரகு ஒரு பெரிய கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தார். அவரை பார்க்குற எல்லாரும் சொல்லுவாங்க, இவன் தான் நம்ம கம்பெனிக்கே ஒரு பெரிய ஸ்பெஷல் கிஃப்டாக இருப்பான் போல் அப்படின்னு சொல்லி எப்போதும் அவனை பெருமையாக பேசுவாங்க. ஆனால் ரகு ரொம்ப தாழ்மையாக, கர்த்தருக்கு முன்பாக நாம் உண்மை மொத்தமாக நம்ம வாழ்ந்தால் போதும், மற்றவங்க நம்மளை ஸ்பெஷல்னு சொன்னாலும் சரி, தூக்கி நம்மளை எரிஞ்சிட்டாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் இயேசுவுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும்னு ரகுலுடைய மனசில் எப்போதுமே இருக்கும். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவங்களுடைய பணியில் ஒருத்தர் ஏதோ கையில் மாறாட்டம் பண்ணிட்டாரு. எல்லா விதமான ரூபாய்களையும் அவர் கையில் இருக்கிறத பார்த்தாரு ரகு. அப்போ அவன்கிட்ட போய் மெதுவாக பேசினார். இங்கே பாருங்கண்ணே, நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் தவறான விஷயம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய கை எப்பவும் சுத்தமாக இருக்கணும். இது நம்ம கம்பெனி காசு, இதில் நாம் தொடக்கூடாது. அவங்க ஏற்கனவே நமக்கு நல்ல ஒரு வருமானம் தராங்க, அதுக்கு மிஞ்சி கர்த்தர் பார்த்துப்பாரு. நமக்கு இந்த மாதிரியான காசெல்லாம் தேவையில்லைன்னு, நம்ம குடும்பம் நல்ல ஆசீர்வாதமாக இருக்கணும். அதனால் தயவு செஞ்சு நீங்கள் எடுத்த இடத்துலையே திரும்ப வச்சிருங்க அப்படின்னு சொன்னதும் அவருக்கு ரொம்ப பயமாக இருந்தது. நீ இதை பற்றி யாருக்கிட்டேயும் சொல்லிடாத, ஏன்னா என்னுடைய பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நிறைய தேவைகள் இருக்குது, என்னுடைய சம்பளம் எனக்கு போத மாட்டேங்குது, நானும் எத்தனையோ தடவை நம்மளுடைய மேனேஜர்கிட்ட பேசி பார்த்துட்டேன், ஆனால் அவர் எனக்கு கொடுத்த பாடாக இல்லை. இப்போ நான் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தான் இப்படி ரூபாய் எடுக்க வேண்டிய சூழ்நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டேன் அப்படின்னு சொன்னதும் ரகு சொன்னால், பரவாயில்லண்ணே, எல்லாருமே தப்பு செய்கிறது இயல்பு தான், ஆனால் திருத்திக்கிட்டு நம்மளையும் கர்த்தருக்குள்ளே நம்ம உத்தம உண்மையுமாக வாழ்ந்துட்டோன்னா நம்மளுடைய வாழ்க்கையும் சிறப்பாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னதும் ரகுவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டார். உண்மையிலேயே நீங்கள் இந்த கம்பெனிக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஸ்பெஷல் கிஃப்ட்டு தான் போல், அதனால தான் நீங்கள் என்னை அழகாக மன்னிச்சிட்டிங்க. இது வேறு எவனாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னைய உதாசீனப்படுத்தியிருப்பான், எல்லார்கிட்டேயும் சொல்லி என்னைய காயப்படுத்தியிருப்பான். ஆனால் நீங்கள் மட்டும்தான் என்னைய காமிச்சும் கொடுக்கல, என்னை பற்றி யார்கிட்டையும் சொல்கிறதுக்கும் நீங்கள் விரும்பலை, எவ்வளோ பெரிய மனசு அப்படின்னு சொல்லி பேசும்போது ரகு சொன்னால், சரிதான், ஆனாலும் நீங்கள் பண்ண தவறுக்கு கர்த்தர்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கோங்க, அவ்வளோதான் போதும் அப்படின்னு சொல்லி அவங்க திரும்புகிற அந்த சமயம் பார்த்து ரகு பேசின எல்லா வார்த்தைகளையும் அவங்களுடைய சீஃப் மேனேஜர் கேட்டுட்டாரு.
இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சிறப்பான மனுஷனை நாங்கள் பார்க்கவே முடியாது. எவ்வளோக்கு எவ்வளவு நீ உண்மையாக இருக்கிற இந்த இடத்துல, அது மட்டும் இல்லை உன் சக மனிதர்களையும் எவ்வளோக்கு அளவாக நேசிக்கிற, இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்படியும் மனிதர்கள் இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரகு சொன்னாங்க, நீ உண்மையிலே சிறப்பானவன் தான் அப்படின்னு சொன்னதும் அவனுக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருந்தது, கொஞ்சம் பயமாகவும் இருந்தது, எங்கே அவரை வேலையிலிருந்து எடுத்துருவாங்களோன்னு சொல்லிட்டு. அப்போ திரும்ப அந்த மனுஷன் சொன்னார், சிறப்பாக இருப்பதனால ஒருவன் தலைவன் ஆகிறது கிடையாது, மற்றவர்களையும் சிறப்பாக மாற்றுறான் பாருங்க, அவன்தான் தலைவன். இப்போ ரகு தான் நம்ம எல்லாருக்குமே தலைவனாக இருக்கிறான்னு சொல்லி அவரே சொல்லும்போது ரகு சொன்னார், கண்டிப்பாக அப்படிலாம் இல்லை, நானும் இதே இடத்துல ஒரு வேலையாள் மாதிரி தானே இருக்கிறேன், அதனால் நீங்கள் என்னை பெரிய தலைவனாலாம் ஒன்றும் ஆக்க வேண்டான்னு சொன்னதும் அவனுடைய மேனேஜருக்கு கூட கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படிப்பட்ட நல்ல மனுஷனை தான் இந்த இடத்துல நம்ம வச்சே ஆகணும்னு சொல்லி அவ்வளோ ரூபாய் எடுக்கிற இடத்துல இவனை ஒரு பெரிய அதிகாரியாக மாற்றினாங்க, அவனுக்குள்ளே உள்ள உண்மையை பார்த்து. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய இயேசு கிறிஸ்துவும் நமக்கு ஊழியம் செய்கிறதற்காகவும் நம்மளுடைய ஜீவன் ஆத்மாவை மீட்கும்படியாகவும் தான் இந்த பூமிக்கு வந்திருந்தார். அவர் பெரிய ஒரு ராஜா தான். அவரால் எல்லாருக்கும் ஊழியம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு அவசியமே கிடையாது. அவர் பெரிய ஒரு முதன்மையானவனாக இருந்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் அதை விரும்பாமல் ஒரு தாழ்மையின் ரூபம் எடுத்து அழகாக வந்து பிறந்து நம்மளை காப்பாற்றிருக்கார்ல. அதே மாதிரி நாமளும் கர்த்தரிட்ட நியமத்தின்படி அவருக்கு உண்மையாக வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.